ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் நிவேதா சக்தி. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா G K hyper மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். G K hyper மார்க்கெட்டில் செகண்ட் ஃப்ளோரில் ஃபன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லி குழந்தைங்க விளாட்றதுக்காகவே ஒரு ஃப்ளோர் இருக்குது. அந்த ஃப்ளோரில் என்னென்ன இருக்குது, குழந்தைங்களுக்கு என்னென்ன கேம் இருக்குது, பெரியவங்களுக்கு என்னென்ன கேம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உள்ளே வந்தீங்கனாலே இந்த மாதிரி லைட் டெக்கரேஷன் வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து ஃபோட்டோ எடுக்கலாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த கடை மாதிரி இருக்கா, இங்கே வந்து ஒரு கார்டு வாங்கிக்கணும். இங்கே நம்ம உள்ள கேம் என்ன கேம் விளாண்டாலும் இவங்க ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி தருவாங்க. அந்த கார்டு மட்டும் தனியாக நூறுரூபா. அது போக நம்ம ரீசார்ஜ் பண்ணிவிட்டு என்னென்ன கேம் விளாடணுமோ அவ்வளோ விளாண்டுக்கலாம். ஒவ்வொரு கேமுக்கும் தனித்தனியாக அமௌண்ட் இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்குன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் இருக்கும். இல்லை பெரியவங்க விளாடுற மாதிரி கிரிக்கெட்லாம் இருக்குது, அதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கேமுக்குமே வந்து அந்த கேமோட அந்த பொருளில் வந்து டிஸ்பிளே மாதிரி ஒன்று இருக்கும். அதில் அந்த ஏடிஎம் கார்டை பஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, அங்கே ஹெல்ப்பர் மூணு நாலு பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ இவர் விளாட்றது வந்து கார் கேம், இதெல்லாம் பெரியவங்க விளாட்றது தான். அப்படி நிஜமாவே ஒரு கார் ஓட்டுற ஃபீல் வருது. ஏன்னா அந்த சீட்டெல்லாம் வந்து ஷேக் ஆகிட்டு இருந்துச்சு. அது போக டிஸ்பிளேல த்ரீ டியில் அது எல்லா மரம் எல்லாம் போகிற மாதிரியே இருக்கனால நிஜமாவே கார் ஓட்டுறது இருந்தது, கார் ஓட்டுற ஃபீல் இருந்தது, நல்லா இருந்தது. அது போக இது வந்து குழந்தைங்களுக்குங்க. நம்ம அங்கே இங்கேன்னு ஓடி அலைஞ்சு ரொம்ப டயர்டாகிட்டோம்னா குழந்தைங்கள இதில் விட்டுருங்க, ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் நல்லா விளாடுவாங்க. நம்மளும் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நல்லா ஜாலியாக அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. உள்ள பால், ஊஞ்சல், ஜம்பிங் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதை பாருங்களேன், வாட்ரு கன்னு. அதாவது இந்த கன்னுலேருந்து வாட்ரு அப்படியே ஸ்பீடாக ஸ்ப்ரே ஆகி டிஸ்பிளேயில் உள்ள அந்த பொம்மையெல்லாம் ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் குழந்தைங்க கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக விளாடுவாங்க. நீங்கள் என்ன கேம் விளாண்டாலும் சரி, அந்த மிஷினோட கேம் முடிஞ்சோடனே அந்த மிஷின் சைடில் அதாவது ஒரு டிக்கெட் மாதிரி வரும். அந்த டிக்கெட்டை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குமே வந்து கவுண்டிங் உண்டு. இப்போ ஒரு நூறு டிக்கெட் கவுண்ட் பண்ணுறீங்க, அதில் வந்து நூறு கவுண்ட் வருது அப்படின்னா அந்த நூறு கவுண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஏதாவது கிஃப்ட்டு, அதாவது குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி பென்சில், பேனா, எரேசர், ஷார்ப்னர் இப்படி ஏதோ குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அதையும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து வாலிபாலுங்க. இதெல்லாம் நம்ம பெரியவங்க விளாட்றது. அதாவது இத்தனை செகண்டுக்குள்ளே இத்தனை பால் வரும், நம்ம எவ்வளோ பால் போடுறோமோ அந்த கவுண்டிங் நமக்கு அந்த மாதிரி இருந்ததுங்க. அதாவது ரொம்ப நாள் ஆசை இந்த ஜிகே ஃபன் வேர்ல்டை வந்து வீடியோ கவர் பண்ணி போடணும் அப்படின்னு. நிறைய நேரம் நம்மளால் போக முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ இந்த டைம் வந்து பொங்கலோடு போயிருந்தோம், அதனால் கவர் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, முன்னாலலாம் நம்ம குழந்தைங்களுக்கு ராட்டனம் காட்டணும், இல்லை ராட்டனம் விளாட வைக்கணும் அப்படின்னா திருவிழாக்கு வெயிட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா யாராவது பொருள் காட்சி போடுவாங்க, அதுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ வந்து அப்படி இல்லைங்க, நேராக ஜிகே ஃபன் வேர்ல்டுக்கு கிளம்பி வந்துருங்க. குழந்தைங்களுக்கு ட்ரெயின் இருக்குது, அந்த கார் விளையாட்டு இருக்குது, அது போக இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய விளையாட்டுகள்லாம் இருக்குது. ஸோ ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜிகே ஃபன் வேர்ல்டில் வந்து அதாவது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. நீங்கள் ஜிகே வந்தீங்க அப்படின்னா உள்ள ஃபஸ்ட்டு டீ ஷாப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நேராக போகும். லிஃப்ட் வசதியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பொருள், விளாட்டு விளாட்றதுக்கே எலக்ட்ரிக்கல் பொருள், வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோரில் தான் ஃபன் வேர்ல்டு இருக்குது. இதுக்கு மேலே வந்து ரெஸ்ட் ரூமும் அவைலபிளாக இருக்குது. நல்லா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஃபேமிலியாக வந்து எல்லாருமே ஒன் டைம் வந்து பாருங்கங்க. உங்கள் குட்டீஸ்லாம் வந்தாங்கன்னா நெக்ஸ்ட் இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. நான் அந்தளவுக்கு நல்லா இருந்தது. நம்ம சேனல் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்தடுத்த வீடியோக்களும் நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஜிகே சூப்பர் மார்க்கெட் தென்காசியில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி ஐடி முக்கு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அது போகிற வழி தாங்க. இந்த டைம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் ஃபேமிலியாக குட்டீஸோடு வந்திருந்தாங்க. அவங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நீங்களும் உங்கள் குட்டீஸை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களும் வந்த உடனே டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் மேலே போனோம். ஸ்நாக்ஸ்லையுமே வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே உண்டு. நாங்களுமே ஜிகே வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி குழந்தைங்க விளாட்றதுக்கு நம்ம ஏரியாவில் என்னென்ன இடம் இருக்கோ அதெல்லாம் முடிஞ்ச வரை நம்ம கவர் பண்ணி நம்ம சேனலில் போடுவோங்க. நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ் ஹாப்பினாலே நம்மளும் ஹாப்பி தானே. ஸோ ஒன் டைம் வந்து எல்லோரும் பாருங்கங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரை வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கோம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.